Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர், அரசியல் ஆய்வாளர், பேச்சாளர் Trichy Velusamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் இன்று ஒரு 31 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 14 எம்பிகள் சஸ்பெண்ட் நடந்தது. இந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேட்டதற்கு, அது என்னங்க ஒருத்தர் குதித்து வந்து கலர் பொடி போடுற அளவுக்கா உங்கள் பாதுகாப்பு இருக்குது அப்படிங்க இது குறித்து கேள்வி எழுப்பும் போதே சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. அமித்ஷா பதில் சொல்லணும், மோடி பதில் சொல்லணும்னு கேட்டால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கும் முக்கியமான எம்பிகள், உங்கள் கட்சி எம்பிகள் உட்பட மொத்தம் பார்த்தா இதுவரை 55 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
எல்லோரும் உள்ள போய் கேள்வி கேட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டீங்க. உலக நாட்டில் எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயமெல்லாம் இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே போகாத ஒரு எம்பியவே சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், சேலம் பார்த்திபன்
பார்த்திபன் கோமாளித்தனத்துடைய உச்சம். ஜனநாயக பண்பு கடுகளவு கூட இல்லாமல் பாராளுமன்றம் எதற்காக போய் கை தூக்குறது மட்டுமா? விவாதிப்பதற்கு இருக்கிற இடம் தானே பாராளுமன்றம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் ஒரு முறை காமராஜர் சொன்னதாக முக்கியம். அவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற போது எதிர்கட்சியில் திமுக வெறும் 15 எம்எல்ஏக்கள் இருக்கிற நேரத்தில் அன்றைக்கு எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த அண்ணா அவர்கள் விலைவாசி உயர்வை பற்றி பேசுகிறார். பேசுகிற போது மிக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றார். பண்ணிட்டு வரும்போது அவருக்கு ஒதுக்கிய நேரத்தை தாண்டி பேசுகிற போது அவை முன்னோராக சி சுப்பிரமணியத்திலிருந்து சபாநாயகர் முதல் கொண்டு இவர் கண்டே ஜாடை காட்டி யாரும் குறுக்கிடாதீங்கன்னு சொல்றார். அவர் எல்லாம் பேசி முடிச்சு அந்த நேரத்தில் கடைசியாக ஒரு வார்த்தையை அவர் சொல்லிவிடுகிறார். அந்த அந்த பேச்சு போய்கிட்டே இருக்க அரை மணி நேரம் அவருக்கு ஒதுக்கியிருக்கான்னு உதாரணத்தை வச்சுக்குவோம். ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரத்துக்கு பேசுனதுக்கு பின்னால இதெல்லாம் குடும்பஸ்தனுக்கு தான் விலைவாசியை பற்றி கஷ்டம் தெரியும், முதலமைச்சர் அவருக்கு பொண்டாட்டி புள்ள இல்லை, புள்ள குட்டி இல்லை, அதனால தான் அவருக்கு தெரியல என்று சொல்லுகிற போது உள்ளே அவையில் இருந்த அனந்தநாயகி என்கின்ற காங்கிரஸ் கட்சியுடைய பெண் உறுப்பினர் எழுந்து கடுமையான ஒரு பதிலை சொல்கிறார்.
காமராஜர்
அதுவரை தன்னையும் ஆட்சியையும் விமர்சனம் செய்கிற போதும் சிரித்து கொண்டே இருந்த முதலமைச்சர் காமராஜர் கோபத்தோடு ஆத்திரத்தோடு அம்மையாரை பார்த்து முதல்ல உட்காருங்க என்று சொல்லிவிட்டு எழுந்து ரூமுக்கு வா என்று போகிறார். அறைக்கு வருகிறார். நீ எல்லாம் பொம்பளை தானா, இப்படி பேசலாமா என்கிறார். இல்லையா, உங்களை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிட்டார். என்ன பேசினார்? எனக்கு பொண்டாட்டி இல்லை, புள்ள இல்லை, குடும்பம் இல்லைன்னு தான் சொன்னார். அது உண்மைதானே? இதில் உனக்கு என்ன கோபம் வந்துச்சு, ஏன் பேசுற? இல்லை, அவர் ரொம்ப நேரம் பேசினார். உடனே அவர் சொல்றாரு, சட்டமன்றம் என்பது எதிர்கட்சிகள் பேசுறதுக்குள்ள இடம், ஆளுங்கட்சிக்காரனே பேசுகிறதுக்கெல்லாம் இடம் இல்லை.
நம்மளை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கான இடம்.
அவர் மக்களுடைய உணர்வுகளை உரிமைகளை எதிர்கட்சிக்காரங்க கேள்வி கேட்கணும், அதற்கு பதில் சொல்வதுதான் ஆளுங்கட்சியுடைய வேலையுடைய. எதிர்கட்சிகளை பேசாமலே அவர்களை உட்கார வைக்கிறதுக்கு அதுக்கு பேர் ஜனநாயகம் இல்லை. தெரிஞ்சுக்க. நீ போய் அவையில் போனோடனே முதல்ல மன்னிப்பு கேளு அவர்கிட்ட. சட்டமன்ற பேரேட்டில் இன்னும் இருக்கு.
அனந்தநாயகம் அம்மையார் உள்ளே போன உடனே தலையை கவிழ்ந்து கொண்டே எதிர்கட்சி உறுப்பினரை பற்றி நான் சொன்னதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிந்து கொள்கிறேன், என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. இது தமிழ்நாடு சார்.
மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க.
ஆமா ஆமா, இதே நிகழ்ச்சி பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. நேரு பிரதம மந்திரி. அப்ப எதிர்கட்சியில் யாரும் பெருசா கிடையாது, கம்யூனிஸ்ட் தான் கொஞ்சம் அதிகம் இருக்கும். சோசியலிஸ்ட் கட்சி விரல்விட்டு என்ற சில எம்எல்ஏ அவங்கள ரொம்ப கம்மி, எதிர்கட்சிகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற காலத்துல அதுல ஒருவர் பேசுறார்.
ஃபார்வர்டு பிளாக் அந்த மாதிரி.
இதே மாதிரி நேருவை கடுமையா விமர்சனம் பண்றார். அவர் உட்கார்ந்த உடனே நேரு எழுந்து சொன்னது உலக ஜனநாயகவாதி எல்லாம் பார்க்க வேண்டியது. தன்னையும் தன்னுடைய ஆட்சியையும் அவளுக்கு கடுமையாக விமர்சனம் செய்து எழுந்து சபையில் இருக்க எல்லாரும் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கும் எனக்கும் தலையில் மட்டும்தான் மூளை, முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற இந்த லோகியாவுக்கு உடலெல்லாம் மூளை. அவர் என்னை விமர்சனம் செய்திருந்தாலும் அவர் பேச்சில் நான் மயங்கி விட்டேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் ஜனநாயகம். ஆனால் இந்திய நாட்டுடைய வரலாற்றிலே இல்லாத, ஏன் உலக ஜனநாயகத்திலே ஒரு ஜனநாயக நாட்டில் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு பின்னால அதை விவாதிக்க வேண்டும் என்று கேட்பதே ஒரு பெரிய கொடுஞ்செயல் என்பதை போல அதற்காக எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ண என்பது ஜனநாயகத்தின் பெயரால் ஒரு எதேச்சாதிகாரம், சர்வாதிகாரம் இந்த நாட்டில் நடைபெறுகிறது என்பதை தான் காட்டுகிறது.
நாடாளுமன்றம்ங்கிறது அதனுடைய இயல்பு தன்மையிலிருந்து விலகி இருக்கு, அதோட தன்மையிலிருந்தே விலகி இருக்கு.
ஜனநாயகத்திலிருந்து ஜனநாயகத்துக்கு புறம்பாக நடைபோடுகிறது இந்த ஆட்சி. எதிர்கட்சிக்காரர்கள் பேசுவதற்குத்தான் பாராளுமன்றம். நீ சொல்வதெல்லாம் கைதட்டுவதற்கும் உன்னை பாராட்டுவதற்கும் பாராளுமன்றம் இல்லை. நான் கேட்கிறேன், உலகத்தில் எந்த நாட்டிலாவது நாட்டினுடைய சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்துக்குள்ளேயே இப்படி ஒரு அசம்பாவிதம் எங்கேயாவது நடந்திருக்கா? இப்படி எங்கேயும் நடக்காத ஒரு அலங்கோலம், ஒரு கேவலம் நடந்து இந்திய நாட்டில் இருக்க எல்லோருக்கும் ஒரு தலைகுனிவை ஏற்பட்டிருக்கிற இந்த சம்பவத்தை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் கேட்டு இன்றைக்கு முதல் நாள் அல்லவே, 4 நாள் ஆச்சு இல்ல. இதுவரை பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ இதை பற்றி பதிலே பேசாமல், உள்ளே வந்து பேசாமல் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார் என்றால், மானம் இருந்தால், சோரணை இருந்தால், சூடு இருந்தால் இவர்கள் நேரம் ராஜினாமா செய்துவிட்டு போகணும். பிரச்சனை சந்திப்பதும் விவாதிப்பதும் தான் ஜனநாயக பண்பு. அந்த ஜனநாயக பண்பே இல்லாத இவர்கள் ஏன் ஆட்சியில் இருக்க வேண்டும்? பதில் சொல்ல மாட்டேன் என்பது அது சர்வாதிகாரம். உலக சர்வாதிகாரனே உச்சகட்ட சர்வாதிகாரம் இருந்தவன் ஹிட்லர் என்று சொல்கிறார்கள். அவன் கூட தன்னுடைய அவையிலே எதிர்கட்சிக்காரர்களுக்கு பதில் சொல்லியிருக்கான்.
ஸோ ஹிட்லரே ஒரு நாசிச சிந்தனை
ஆமா, ஹிட்லரும் இதை போல தேர்தலில் தேர்ந்தெடுத்து தான் வந்தவன், அனுமதித்திருக்கான், பேசியிருக்காங்க. அதையும் தாண்டுகின்ற ஹிட்லரை விட மிக மோசமான ஒரு நிலைமை அவன் ஆட்சி காலத்தை விட இந்தியாவில் இந்திய பாராளுமன்றத்திலே நடக்கிறது என்பதை உலகம் அச்சத்தோடும் பயத்தோடும் பார்த்து கொண்டிருக்கிறது. விவரம் தெரிந்த இந்திய நாட்டு பிரஜைகள் நாணத்தோடு வெட்கி தலைகுனிகிறார்.
அப்படியான ஒரு சூழல் இருக்குங்க.
ஏன் வந்து இருக்கா? அதுதான் தெரிஞ்சு போச்சே. ஒரு பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர் உள்ள இருக்கிறாரா இல்லை, இல்லாத உறுப்பினரே சஸ்பெண்ட் பண்ணதுக்கு வெட்கப்பட வேண்டாம் அந்த நாட்டினுடைய மத்திய அமைச்சரவை.
தப்பா நடந்து போச்சு, வருத்தப்படுறேன், அந்த ஒரு வார்த்தை சொல்ல வேணாம் பிரதம மந்திரி. அந்த வார்த்தை கூட இது வரும் இல்லையே. தவறு செய்யாதவன் மனிதன் இல்லை. அந்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதற்காக வருத்தப்படுவதும் மன்னிப்பு கேட்பதும் தான் நேர்மையான நாணயமான ஒரு மனிதன், அதுவும் அரசியல் தலைவன் செய்கிற வேலை. இது எதுவுமே இவரிடம் இல்லை. அந்த ஜனநாயக பண்பே இல்லாதவர்கள் கையில் இந்த நாடு மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான ஒரு பழமொழி சொல்ல வேண்டுமானால், குரங்கு கையில் கிடைத்த பூமாலை.
இப்போ ஆனால் இது மாதிரியான நாடாளுமன்றம் ஒரு பக்கம் இருக்குது, உச்சநீதிமன்றம் இருக்குது. இப்போ அவங்க சார்பான தீர்ப்புகள், அவர்களுக்கான இலக்கு அந்த RSSனுடைய நூற்றாண்டை நெருங்குகிறாங்க. 370 நீக்கணும், பாபர் மசூதியை இடிக்கணும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும், இன்னும் அடுத்து இன்னும் மாநிலங்களே இல்லாத இந்தியா அப்படிங்கிற அந்த பஞ்ச் ஆஃப் தாட்டில் இருக்க அந்த இலக்கை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்கங்கிறது பொதுவான விமர்சனமாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நகருதா? ஏன்னா 370ம் கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்டில் போய் அது கரெக்டு தான், அது அது போட்டிருக்கவே கூடாதுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அடுத்து பொது சிவில் சட்டம் தாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை தாண்டி ஒன்று சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஒரு ஸ்பெஷலாக ஒரு சட்டத்தில் கொடுத்த உரிமை, அதே நல்லா எல்லாரும் பொதுதானே, அவருக்கு என்ன 370 என்று சொல்றாங்கல்ல, ஒண்ணுதானே அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம், தமிழ்நாட்டுக்காரனும் காஷ்மீர்காரனும் ஒன்று தான்.
நாளைக்கு ஏன் இதை சொல்லக்கூடாது? இந்தியாவில் இருக்க எல்லாரும் ஒண்ணுதானே, ரிசர்வேஷன் எதுக்கு கேட்கலாம்ல. இது நியாயம் என்றால் அது சட்ட ரீதியாக நியாயம் தானே வரும். அதை நோக்கியும் போறதா தான் நான் நினைக்கிறேன். இதை வேடிக்கை பார்க்கிற பல பேர்கள் இது நேரடியாக நம்மளை பாதிக்கவில்லை, அதனால வேடிக்கை பார்க்கிறோம் நினைக்கிறவர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறத அதை சொல்றேன்.
இது ஏதோ முஸ்லீம் பிரச்சனை, காஷ்மீர் பிரச்சனை நினைக்கக்கூடாது.
அது அல்ல, அதை தாண்டி போயிருக்கு. பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரி தனி அந்தஸ்துள்ள மாநிலமாக மாற்ற வேண்டும் அவர்கள் போராடுறாங்க. இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்தில் இருக்கிறவங்களும் அப்படித்தான் நினைப்பான். யூனியன் டெரிட்டரியா இருக்கக்கூடியவங்க முழு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாநிலமா மாறணும்னு. ஆனால் முழு அந்தஸ்து அதிகாரம் இருக்கக்கூடிய மாநிலமாக இருந்த மாநிலத்தை உடைத்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றி அங்க கவர்னர் என்ற பெயரிலே ஒருவரை அமர வைத்து நம்ம ஊர் ரவி மாதிரி 4 பேருக்கு வேணா வாழ்வு கிடைக்கலாம். அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிற உறுப்பினர்களுக்கு, அந்த ஆட்சிக்கு எந்த உரிமையும் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல், முழுக்க முழுக்க அதிகாரத்தை அந்த கவர்னர் மூலமாக மத்தியில் ஆளுகிறவர்கள் கையில் எடுப்பதற்கான முதல் படி வந்துருச்சு. நாளைக்கு தமிழ்நாட்டிலே அது பண்ணலாம். தமிழ்நாட்டில் நாளா உடைக்கலாம், 3 ஊர்ல யூனியன் டெரிட்டரியை பண்ணலாம், பண்ணலாம்ல. அப்ப இது நியாயம்னா அது நியாயம் தானே. ஆகவே தான் நான் முதல்ல சொன்னேன், ஜனநாயக நெறிமுறைகளை காலில் மிதித்துவிட்டு சர்வாதிகாரத்தை, எதேச்சதிகாரத்தை, அதிகார குவியலை நோக்கி இந்த அரசாங்கம் நடைபோடுகிறது என்பதை கட்சி மாச்சரியம் இல்லாமல் எல்லா கட்சியில் இருக்கிற ஜனநாயகவாதிகளும் இதை எச்சரிக்கையாக அணுக வேண்டிய நேரம் இது.
அப்படியான ஒரு ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறத நீங்கள் எச்சரிக்கிறீங்க. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர்களுடைய செயல்பாடுகள், இப்போ இந்த 3 மாநில தேர்தல் வெற்றி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் அவங்க அடுத்தடுத்த அஜெண்டாவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறாங்கிறது தானே நம்ம பார்க்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். நான் என்னுடைய கருத்தை சொன்னா நீங்க வேணா மறுக்கலாம். நான் வரலாற்றை மட்டும் சொல்றேன். நான் முன்னாலே ஒன்று சொல்றது, இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மிக மோசமான சர்வாதிகாரி ஹிட்லர்னு சொன்னேன். அவன் நேரடியாக அப்படியே சர்வாதிகாரி வந்தானா? தேர்தல் தான் ஜெயித்தான். மக்கள் ஓட்டு போட்டு தான் அவனை ஜெயிக்க வச்சாங்க. இரண்டாவது முறை தேர்தல் வந்தது, இன்னும் பிரம்மாண்டமான வெற்றி வந்தது. அதற்கப்புறம் மூன்றாவது முறை தேர்தல் வருகிறது தான் மக்கள்கிட்ட கோபம் வந்துச்சு. அவனே தன்னை சுட்டுக் கொண்டு சாகின்ற நிலைமைக்கு வந்துச்சு. ஹிட்லர் மட்டுமல்ல, முசோலினி நிலைமை தான், இடியமீன் அதுதான். பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில் கூட ராஜபக்சே மக்களால் வாக்களித்தாலும் வந்தாங்க. ஆக மக்களால் வாக்களித்து அவர்கள் வெற்றியடைந்து விட்டதாலேயே அவர்கள் செய்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அது ஒரு விதமான மனநோய். அவர்களுடைய செயலை வைத்து தான் நம்ம ஆதரிக்க முடியும். மக்கள் வாக்களித்தான் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் செய்வதெல்லாமே மக்களாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைக்கின்ற அந்த வேலையை செய்கிறார்கள். அதை விவரம் தெரிந்த விழிப்புணர்வு இருக்கக்கூடிய ஜனநாயக பண்பு இருக்கிறவர்கள் யாரும் ஆதரிக்க முடியாது. அடிமைகள் மட்டும் வேண்டுமானால் ஆதரிக்கலாம்.
இப்போ காங்கிரஸ் கட்சி சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. சீனியர் தலைவர்களை நீக்கியிருக்கிறாங்க, கமல்நாத் உட்பட. அதுக்கு காரணம் தேர்தல் தோல்வி அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவிலும் கட்சி அங்கே தோத்ததுக்கு சீனியர்களை நீக்கியிருக்கிறாங்க, அங்கே வெற்றி பெற்றிருக்கு. சிவராஜ் சௌகான் வெற்றியை தந்திருக்காரு, வசுந்தரா ராஜே வெற்றியை தந்திருக்கிறாங்க, ரமன் சிங் வெற்றியை தந்திருக்கிறாங்க. வெற்றி பெற்றவர்களை தூக்கியிருக்கிறாங்க. ரெண்டு கட்சியிலையும் ஒரே செயல் நடைபெற்று இருக்கிறது. இங்கே வந்து ஜூனியரை தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஏன்னா பழைய ஆட்கள் தோல்வியை தந்துட்டாங்கன்னு. அங்கே ஜெயிச்சு திருப்பி 3ஆம் முறை 4ஆம் முறை ஜெயிச்சு தந்தவங்களையும் தூக்கி இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு செயலையும் ஒன்று போல உங்களுக்கு தோன்றும், ஆனால் ஒன்றல்ல. அதுக்கு சரியா சொன்னா வெண்ணெய் வெள்ளையா இருக்கு, சுண்ணாம்பு வெள்ளையா தானே இருக்கு. ரெண்டு ஒன்றா? வெண்ணெய் வேறு சுண்ணாம்பு வேறு. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தோற்று போய்விட்டது என்பதற்காக அதற்கு தார்மீக பொறுப்பேற்று யார் அந்த தலைமை தாங்கி நடத்தினார்களோ அவர்கள் விலகி மற்றவர்களுக்கு இடம் தருவது, இது எல்லா ஜனநாயக நாட்டிலும் நடக்கிறது தான். ஆனால் பிஜேபி இருக்காது, அதல்ல. சிவராஜன் சர்கார் திரும்பி வந்தாக்க நாலாவது முறை முதலமைச்சராக வர்றாரு. தனக்கு போட்டியாக எவனும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக எடுக்கிற நடவடிக்கை. பலவீனமாக இருக்கிற போது அந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை உருவாக்குவதற்காக புதிய சக்தியை பாய்ச்சுவது என்பது வேறு. மாநிலத்திலேயே தன்னை விட செல்வாக்கு மிக்க ஒருவன் வந்துவிட்டால் அவனை அழிப்பதற்காக எடுக்கிற நடவடிக்கை வேறு. இரண்டு ஒன்றல்ல.
அப்படிதான் நம்ம பார்க்கணுங்கிறீங்க.
ஆமா,
அப்போ ஆர்எஸ்எஸும் தொடர்ந்து மோடி இருக்கிறது தான் விரும்புது. அவங்க சிவராஜ் சௌகானையோ ராஜ்நாத் சிங்கையோ யோகியோ விரும்பலை, மோடிக்கு தான் திருப்பி அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அப்படியா?
இப்ப நீங்க சரியான இடத்தை தொட்டுறீங்க. நேற்று வரை RSS பிடியில் தான் மோடி இருந்தார்.
இப்ப RSS அச்சுறுத்துவதற்கு மோடி வந்து விட்டார் என்பதை போலத்தான் எனக்கு தோன்றுகிறது. இப்ப நீங்களும் நானும் போராடி இந்த நாட்டை மோடி நரேந்திரனிடம் மீட்பதை விட RSS தலைமையும் மோடியும் மோதிக்கொண்டு அதன் மூலமாக ஒரு விடியல் வந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அவர்களுக்குள் மோதல் வர்றது நல்லதுதானே? கூட்டு கொள்ளை அடித்தவர்கள் மோதல் வந்தால் உண்மை வெளியே வந்துடும்ல. அதை போல இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்திய நாடகத்தால் ஜனநாயகம் கேலிக்கூத்தாகப்பட்டிருக்கிறது. அவர்களுக்குள் வருகின்ற இந்த அதிகார மோதல் இருக்கிறதே, இந்த மோதல் ஒரு புதிய விடியலுக்கு வழிவகுக்கும். அதுவும் நல்லதுதான். நாம் முயற்சிக்காமலே இயற்கையாகவே நமக்கு வருகின்ற நன்மை என்று நான் நினைக்கிறேன்.
அப்படியா தான் அந்த விஷயத்த நம்ம அப்படி தான் அணுகணும்னு பார்க்குறீங்க.
ஆமா,
நீங்கள் ரெண்டு பேருக்குள்ள நீங்கள் இது பண்ணுறது பொதுவாக நாட்டுக்கு சாதகமாயிரும் அப்படிங்கிறீங்க.
நல்லதுதான், நல்லதுதான். பேயும் பிசாசும் மோதிக்கிட்டா நல்லது தானே. பேய் கூட நல்லா மோதி ஜெயிக்க முடியாது. ஆனா பேயும் பிசாசும் மோதிக்கிட்டா நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும்.
ஓகே. அப்போ அமித்ஷா, மோடி, RSS, Shivraj Chauhan, யோகி. ஏன்னா யோகிக்கு ஒரு மோடி மேலே ஒரு கண்ணு இருக்கிறதாவும் அவர் அந்த பிரதமருக்கு குறி வைப்பதாகவும் தொடர்ச்சியாக செய்திகள் வருது. இந்த நேரத்தில் ஆனால் மோடி தான் மீண்டும் மீண்டும் தன்னுடைய இடத்தை நிரூபிக்கிறாருன்னு வர்றப்ப அந்த கேள்வி வருது. ஸோ மோடி எப்படியும் வந்துடுவார். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அடுத்த முறையெல்லாம் அவங்க கொள்கை விதிப்படியே RSS தொடர்ந்து நீடிக்க விடாது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் மோடி போகிற பாதை
RSS கை ஓங்கி இருக்கிற போது அது நடந்துச்சு. இப்ப RSS தாண்டி தான் என்கின்ற இடத்துக்கு வந்ததற்கு பின்னால நாக்பூர் தவிக்கிறது, தவிக்கிறது.
தவிக்க விட்டது மோடி தான்.
அதுதான், அதனாலதான் அந்த மோதல். அவர் நான் முன்னாலே சொன்ன மாதிரி ஒரு அயோக்கியம் கூட யோக்கியம் மோதி ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். ஆனா ரெண்டு காலி பேருக்கு மோதிக்கிட்டானா ஒருத்தன் காலியாயிருவான்ல, அல்ல ரெண்டு பேருமே அடிபடுவான்ல. அதை போலத்தான் இது. அவங்களுக்குள்ள வருகிற இந்த மோதலை நான் வரவேற்கிறேன். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்தில் ஆரம்பித்து மக்கள் மன்றம், சட்டமன்றம், இதற்கு முந்தைய பாராளுமன்றம் எப்படி இருந்தது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி சண்டைகள் கூட மக்கள் நலனுக்காக இருந்த தன்மை, தலைவர்கள் மாற்று கருத்து இருந்தாலும் பண்புடன் நடைபெற்ற உரையாடல்கள், இதையெல்லாம் நினைவுபடுத்தி இன்றைய தலைமுறைக்கு இன்றைய அரசியலோடு பொருத்தி பாட்டு சொல்லியிருக்கீங்க. பாப்போம், இந்த எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா தான் அமையும்னு நான் பார்க்குறேன். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி.
எண்ணம் போல் வாழ்வு என்பார்கள். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.